சனத்தின் காசுலாம் நீங்க சம்பளம் வாங்குறீங்களா என்ன? சம்பளம் வாங்கிக்கொண்டு நீங்க சனத்துக்கு வைத்தியம் பண்ணலாண்டா என்ன வேலை?
போகணும் பிரைவேட்டா போய் செய்ய 4-5 லட்சம் எங்கள்கிட்ட இல்ல.
துப்பாக்கிக்கு கொடுக்கப்பட்ட பணம் எங்கே?
ஆஸ்பத்திரியை பொறுத்தமட்டில் மக்கள் chavakacheri யில் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, முழுக்க சுற்று வட்டாரம் இந்த ஆஸ்பத்திரியில் அவ்வளவும் செய்யலாம். முழு வசதியும் இந்த ஆஸ்பத்திரியில் இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன இதுக்கும் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ மக்கள் இந்த ஆஸ்பத்திரியை நம்பி
காணும். எங்களுக்கு தென்மராட்சியில யாழ்ப்பாணம்
பிளட் டெஸ்ட் பண்ண போங்க, எல்லாம் வெளியில தானே துண்டு கொடுக்குறீங்களே, இங்க பிளட் டெஸ்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு அப்படி நடந்திருக்கா?
ஓ, பிளட் டெஸ்ட் பண்றேன்னா நாங்க வெளியில தான் போகணும். ஓ, நீங்க போய் சிவாட்ட போய் டெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க பார்மசியில. இங்க பிளட் டெஸ்ட் பண்ணலாம்.
15 நாளைக்கு ஃபோன் பண்றாரு ஸ்கேனுக்கு. ஆனா நான்
இருக்கலாமே, எப்படிலாம் பேச்சு பேசுறாங்க. ஓ, அப்படிலாம் சொல்றேன். 3 நாள் காய்ச்சலண்டே என்ன 3 நாள் கொஞ்சம் பொறுத்து வந்திருக்கலாமே. நாய் கடிச்சா இங்கே ஊசி வெளியில போங்க என்னெல்லாம் பேசுவாங்க.
அப்படியா?
ஓ, அவியலோ நாங்கள் இப்ப எல்லாரும் வசதியா இருக்கணும் வண்டி இல்லையா? என்ன ஓ, எல்லாரும்
மற்றவங்க எனக்கு நடந்ததை சொல்றேன்.
அருளானந்தம் ஐயா
நான் டாக்டர்கிட்ட காட்டுறேன். எனக்கு நெஞ்சில் ஒரு சின்ன ஒரு பீஸ் இருந்தது. அப்ப டாக்டர் சொன்னவர் ஒருக்கா நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க. அப்ப நான் இங்க வர டேட் தந்திருக்கேன். எந்த ஃபோன் நம்பரையும் வாங்கி போட்டோம். 15 நாளாலே எனக்கு ஃபோன் பண்ணினா ஸ்கேனுக்கு வாங்குவோம்மாண்டு. நான் சொன்னேன், நான் சர்ஜரி செய்து போட்டு வீட்டை வந்துட்டேன்னு சொன்னேன். நான் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் தான் செய்தேன். நான் எங்களுக்கும் டாக்டர் மாதிரி பெரிய ஆஸ்பத்திரி இருக்கணும். நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட தான் போகணும். பிரைவேட்டாக போய் செய்ய 4-5 லட்சம் எங்கள்கிட்ட இல்லை. அப்படி செய்ய முடியாது. அப்ப எங்களுக்கு கீழே எவ்வளவு மக்கள் இருக்கணும், நாங்கள் ஒரு சாதாரணமா இருக்கோம். எங்களுக்கு கீழே எவ்வளவு பேர் இருக்கணும். அப்ப அவைகளுக்கு நீங்கள் ஆதரவா இருக்க வேணும் நிச்சயமா. என்ன அப்ப ஒரு நல்லவர்கள் வந்து இதுக்குள்ள தலை கொடுக்கறது விருப்பம் இல்லை. அவைக்கு ஊழல் முழுக்க வெளியில வருது மக்களுக்காகத்தானே.
ஊழல்
அவர் டாக்டர்ஸ் வந்து வீட்டை கொண்டு போக இல்லை, எங்களுக்காகத்தானே அவர் போராடுறார். அதே நீங்க புரிஞ்சு கொள்ளி.
இவர் என்ன பிழை செய்தவர்? அவர்ட்ட மேனேஜ்மெண்ட்டுக்குரிய வேலையை தான் அவர் செய்கிறார். உங்கள பிழை இருக்கிறபடியா தான் நீங்க இப்ப செய்ய விடாம தடுக்கிறீங்க. அப்ப இப்ப அவரை நீங்க அரெஸ்ட் பண்ண நேற்று வாரீங்களோ, இவ்வளவு நாளும் வேலை செய்யாம நிக்கிறவி ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவைய முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க. அரெஸ்ட் பண்ண நாங்க அவரை விடுறோம். அதான் முதல் செய்யுங்க. இவ்வளவு சனத்தின் காசுலாம் நீங்க சம்பளம் வாங்குறீங்களா என்ன? சம்பளம் வாங்கிக்கொண்டு நீங்க சனத்துக்கு வைத்தியம் பண்ணலாண்டா என்ன வேலை?
போனா கிளினிக்கு போனா ஏனோ தானோ ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு 3-4 மணி
நாங்க கட்டுற வரி பணத்துல உங்களுக்கு சம்பளம். ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போங்க, கேவலமா தான் நடத்துவினோம். இது பிரைவேட்டுக்கு போங்க, தங்க தட்டு வைக்காத குறையா வச்சிருப்போம். வேணும்னு கேட்டா காசு காசு.
அதே டாக்டர்ஸ்
காசு எல்லா டாக்டர்ஸையும் நாங்க குறை சொல்லல. கவர்மெண்ட்ல வேலை செய்யற எல்லா டாக்டர்ஸையும் நாங்க குறை சொல்லல.
ஒரு சில
சில புல்லுருவியல் மாதிரி சில பேர் இருக்கணும்.
இருக்கணும்.
6 மாதத்துக்கு ஒருக்கா வெளிநாட்டுக்கு போவினா மிஞ்ச உழைக்கிற காசுல ஃபேமிலியை கூட்டி கொண்டு துபாய் அங்க இங்கேன்னு திருவினா திரிஞ்சு போட்டு வந்து நின்னோண்டு இங்க மனுஷரை போட்டு கொல்றதுக்கா இருக்கணும்.
அது என்ஜாய்க்கு போறது.
2000ஆம் ஆண்டுக்கு
சேவை செய்யறேன்னா ஆஸ்பத்திரி நடத்தணும், கவர்மெண்ட்டுக்கு வரணும். சேவை செய்ய விருப்பம் இல்லைன்னா பிரைவேட்டுக்கு போகணும், அவ்வளவுதான்.
முதல் இங்க நார்மல் டெலிவரி நடந்த மருத்துவ வசதி அவ்வளவு இல்லாத இடத்துல நடந்தது சாவகச்சேரியில.
தாங்கள் ஹாஸ்பிட்டலை கட்டி தாங்களே பிரைவேட்டை வச்சுக்கொள்ளணும்.
ஏன் 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு இங்க இல்ல நார்மல் டெலிவரி? ஏன்னு கேட்டா உங்களும் மினக்கடையில நார்மல் டெலிவரிக்கு வந்து
இதே மருத்துவம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
ஒரு சின்ன பிரச்சனை என்றால் இங்க செய்யற இல்ல
வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஏன் உங்களுக்கு நார்மல் டெலிவரி பண்ண இயலாது?
இங்கே அவ்வளவு இருக்குது.
பெரிய ஆஸ்பத்திரி. ஒரு சின்ன பிரச்சனைக்கு யாழ்ப்பாணம் போங்க, ஆம்புலன்ஸ்
இங்கேயே முழு மிஷினரி, முழு சிஸ்டம், முழு இதுவும் இங்கே இருக்குது. யாழ்ப்பாணம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
2000ஆம் ஆண்டு
இங்கே அவசரத்துக்கு போகலாம் யாழ்ப்பாணம்.
அள்ளி ஏத்தி விட வேண்டிய நாடு மாடு மாதிரி. அப்ப அதுகளுக்கும் கஷ்டம் தான்.
இல்ல
அங்க போனா யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில அங்கத்த சனம் இருக்கிறதா, இங்க இருந்து போற சனம் அங்க இருக்கிறதா?
எத்தனை ஆயிரம் கோடி மக்கள் யாழ்ப்பாணத்துல. இதுல ஒரு சாதாரணமா செய்யற வேலையை அங்க போய்
இங்க இருந்து
இன்றைக்கு
அவங்களுக்கும்
போற படுக்க இடம் இல்ல, இருக்க
டாக்டர் அச்சுதன்
கஷ்டத்தை தானே கொடுக்கும்.
இடம் இல்ல.
மாய் தான் 2000ஆம் ஆண்டு முதல் டாக்டர் ஜமுனானந்தா வந்தவர் இந்த ஆஸ்பத்திரிக்கு. அவர் வந்துதான் இந்த பில்டிங் கட்டினதுல இருந்து எல்லாம் செய்தது ஜமுனானந்தா டாக்டர்.
இதே ஹாஸ்பிட்டல்ல தான் கடவுளும் டாக்டரும் வேலை செய்து இன்றைக்கு சிலை வச்சிருக்கணும்.
அதே வேலையை தான் இன்றைக்கு இவரும் செய்கிறார். வந்து ஹாஸ்பிட்டல் எழுச்சிக்கு தான் அவர் செய்கிறாருக்கு.
இன்றைக்கு ஒரு டாக்டர் வந்து சிலை வச்சிருக்கிற அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல சேவை செய்திருக்கிறார் கடவுள் என்ன?
நார்மல் டெலிவரி பார்க்கலாண்டு ஏன் அனுப்புறீங்க யாழ்ப்பாணம்?
ஓ, அப்ப அப்படி ஒரு சேவையான டாக்டர் இருந்த இடத்துல இன்னொரு டாக்டர் அப்படி உருவாக விடியினம் இல்ல.
இல்ல யாழ்ப்பாணத்துல இருக்கிற டாக்டர்ஸ் மேலும் பாவம் தானே.
உண்மைதான்.
இங்க இருக்கிற நார்மல் டெலிவரி பேஷண்ட் எல்லாம் அங்கே அனுப்பினா சீசரை பாக்குறதா, அவன் நார்மல் டெலிவரியை பாக்குறதா,
அனுப்பி போட்டு இங்கே இருக்கணும்.
எவ்வளவு பேஷண்ட்டுக்கு எவ்வளவு கரைச்சல்.
என்னத்தை பாக்குற? மருத்துவ வசதி இல்லாத இடத்துலயே சாவகச்சேரியில பார்த்த இத இப்ப மருத்துவ வசதி வந்து மேன் பாக்குறீங்க இல்ல.
இன்றைக்கு இரவு 1 மணிக்கு சர்ஜரிக்கு போனா எங்கள்கிட்ட மகன் மருமகன் இருக்கிறார். அடுத்த நாள் 2 மணிக்கு தான் வெளியேறுவார் தியேட்டரை விட்டு. என்ன அவ்வளோ க்ரௌட், அவ்வளோ க்ரௌட். உள்ளுக்கு போனா தானே தெரியும் அங்க என்ன நடக்குது
இங்க இந்த பெரிய ஆஸ்பத்திரி வச்சு அங்க போகணும் நாங்க.
டாக்டர் அச்சுதன் வந்து அவர் நல்லதான் செய்கிறார், தந்த வேலையை தான் செய்கிறார்.
தியேட்டருக்குள்ள. போய் வந்த நான் சொல்றேனே, லைன்ல எவ்வளவு கஷ்டப்படுகள் அங்க. சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை.
அவற்றை வேலையை செய்ய விடா பண்றது மற்ற டாக்டர்ஸ்.
அவைய நிப்பாட்ட சொல்லுங்க, இல்லாட்டி வேலையை விட்டு
அவைய நிப்பாட்டுங்க வேலையால. இப்ப 4 நாளும் வேலைக்கு வர இல்லைன்னா என்ன உங்களுக்கு வேலை?
கவர்மெண்ட் அவைய தான் நிப்பாடணும்.
நிப்பாட்டுங்க.
அதுக்கு தண்டனை ஆட்டம் கொடுக்கணும்.
ஓ இன்னும்
இல்ல, இது அரசு ஆஸ்பத்திரினா அரசாங்கம் தான் இதுக்கு நடவடிக்கை வேணும். அவைக்கு
இடமாற்றம் தேவையில்லை. போற ஹாஸ்பிட்டல்ல இந்த அநியாயத்தை செய்யவா?
செய்ய போயிரு
நிப்பாட்டுங்க வேலையால. அரசு
டாக்டர் மயூரன் அடிச்சவர் இன்னும் அவருக்கு
அவர் வருவாருக்கு நல்லா வருவார் பார்த்துக்கொண்டு.
அடிச்ச வர.
அடிச்ச 4 நாளாகி ஆதாரத்தோட ஏன் டாக்டர் மயூரன்
அவர் chavakacheri தானே,
அண்ணா நீங்க கதைங்க அண்ணா.
chavakacheri.
4 நாள் ஆகுது அடிச்சு, ஏன் அரெஸ்ட் பண்ணல?
டாக்டர் மயூரனே நீங்க இன்னும் அரெஸ்ட் பண்ணல. அடிச்சு 4 நாள் ஏன் அரெஸ்ட் பண்ணல?
4 நாள்
படிவா சொல்லி விஷயத்தை சொல்லி சொல்லுங்க.
இந்த 4 நாள் ஆதாரத்தோட அர்ஜுனா டாக்டர் ஆதாரம் கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்த 4 நாளாகியும் ஆளை கைது செய்யலை.
ஆனா நேற்று வந்து வேற இரவு கைது செய்யறதுக்கு வாரீங்க.
ஏன் இவர் எந்த குற்றம் செய்ததற்காண்டி இவரை கைது செய்யணும்? என்ன பிரச்சனை செய்தவர்?
மக்களுக்கு ஆதரவா இருக்கிற
மக்களுக்காக நன்மை செய்தவர். ஒரு மாதத்துக்கு முதல் நான் என்ற பிள்ளையை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் இரவு 2 மணிக்கு, இரவு 2 மணிக்கு கொண்டு போனால் பிள்ளை பீசிங்கில் துடிக்குது. 5 வயசு பிள்ளை. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் டாக்டர் ப்ரைவேட்டாக வெளியிலேருந்து வர மோட்டர் பைக்கில். அப்போ ஹாஸ்பிட்டலில் டியூட்டி பார்க்குறதோ ப்ரைவேட்டில் பார்க்குறதோ டியூட்டி? அதை நான் அந்த ஒரு மாதத்துக்கு முதல் கேட்டால் தனியாக தனி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க.
அதான் பிரச்சனை.
எல்லோரும் பள்ளிக்கு வந்தபடியாக தான் அதை நான் இந்த வந்து போராட்டத்தில் நிற்கிறேன்.
இவ்வளோ பெரிய பிரச்சனை
அந்த புள்ள அரை மணத்தியால முக்கால் மணத்தியாலம் கொண்டு வந்து பீசிங்கில் துடி துடிக்குது என்ன?
நர்ஸ் மாதிரி இருந்து ஃபோன் பாக்கினோம், அவியல் கிடைக்கணும்.
இது தனிப்பட்ட விஷயம் இல்லை, இது எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயம்.
தனிப்பட்ட விஷயம். எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைலாம் வந்து நிற்கணும்.
இன்றைக்கு இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ கொடிகாமத்தில் ஒரு ஆக்சிடென்ட், மேஜர் ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ நாங்கள் கொண்டு போகணும். இதை விட நாங்கள் எங்கே வாகனத்தில் கொண்டு போகிறது ஜெனரல் ஹாஸ்பிட்டல் பெஸ்ட். ஏன்னா இங்கே கொண்டு வந்து இங்கே 10 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி சும்மா வச்சிருந்துட்டு சும்மா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு திருப்பி ஆம்புலன்ஸுக்கு அனுப்ப யாழ்ப்பாணம் அனுப்ப 2-3 ஹவர்ஸ் இங்கே புள்ள சும்மா இதான்றது.
யாழ்ப்பாணம் இடையில உயிர் போகிற கூட வாய்ப்பு இருக்குது.
அங்கே போகிறது ஒரு மணி நேரத்தில் அந்த புள்ளையை காப்பாற்றுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
ஓ,
ஆனால் நாங்கள் இங்கேருந்து அப்படியே அவரை நேரே கொண்டு போகலாம் யாழ்ப்பாணத்துக்கு. இங்கே அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருந்துமே செய்கிறாங்களே. இல்லை
இந்த ஊழலை விசாரிக்கணும்.
அவர் ஊழல் செய்த கொலை கொண்டு வந்தது தானே கைது செய்து நிற்கணும், போகணும் நிற்கணும்.
இல்லை இல்லை, இது ஊழல் செய்யணும்.
மதுரம் வந்து ஃபோனை பறிச்சு காசை பறிச்சு கொண்டு வர அடிச்சு போட்டு போயிருக்கிறார்.
எப்படி வந்து அப்படி அவர் அட்டாசமான ஆள் தானே மயூரன்றவர், அவர் டாக்டர் தானே.
அவர் என்ன 4 நாளாக இன்னும் கைது செய்ய இல்லையே, ஏன் கைது செய்யல?
ஏன் அவரை கைது செய்யாமல் இருக்கிறீங்க? ஏன் இவ்வளோ மீடியாவுக்கு தெரிஞ்சுமே அவரை இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறீங்க? இவ்வளோ எல்லாருக்கும் தெரிஞ்சுமே அவரை இன்னும் கைது செய்யலை. ஒன்றுமே செய்யாத டாக்டரை நேற்று பாருங்க இரவு கைது செய்கிறது. இப்போ இது போல புள்ளியான விஷயம்.
சாப்பிட கூப்பிட கொண்டு போய் கைது
இதன் பின்னணியில யார் இருக்கிறான்னு நினைக்கிறீங்க? மக்கள்
இது மக்கள் இதில் பின்னணியில் அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகளும் தான் இருக்கணும்.
செய்கிறதுக்கு ஒழிக்கிட்டார்.
இதில் பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் மருத்துவம் இல்லை ஊழல்வாதிகளும் இருக்கணும்.
மருத்துவம் தொடர்பான மேலதிகாரிகள் யாராவது இருப்பதாக உங்களுக்கு சந்தேகம் வருதா?
இங்க வைத்திய சேவை செய்யாத டாக்டர் மாதிரி இங்க தேவையில்லை.
எங்களை ஏழை என்று சொல்லித்தான் எங்களை போட்டு இவ்வளவு சித்திரவதை செய்யறாங்க.
ஏன்னு சொன்னா எங்க இவ வந்து திரும்ப எங்களுக்கு என்னென்னு வைத்தியம் பாப்பினோம்னு நாங்க நம்புறது?
நாங்கள் ஏழை, எங்களுக்கு ஆக்கள் இல்லை, இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் இது யார் வந்து கேட்க போறான்? எந்த படித்தவன் வந்து கேட்க போறான்?
என்ன செய்வீங்களுக்கு?
எந்த நாடு வந்து கேட்க போகுது?
நீங்க தார குளிசிய நாங்க நம்பி போடுவோம்.
எந்த இடத்துல நாடு இங்க வரும்?
என்ன நடக்கும்?
ஒன்றும் வராதுன்ற மாதிரி தான். இந்தியா வருமோ இல்லையண்டா பாகிஸ்தான் வருமோ இல்லாட்டி எந்த நாடு வரும் என்றது இல்லாதபடியா தான் எங்களை போட்டு இவ்வளவு சித்திரவதை செய்து கொண்டு
நாங்க செத்தோன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வேற ஏதோ காரணத்தை சொல்லி அனுப்பி போட்டு இருப்பீங்களுக்கு. அப்ப இவை ஒன்றில் இடமாட்டம் பண்ணணும், இல்லாட்டி வேலையால நிப்பாட்டணும். உங்களுக்கு டாக்டர் அச்சுதன் உங்களை சொல்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அவரோட பேச்சுவார்த்தை இல்லாம உங்களோட சேவையை நீங்க செய்யலாம் தானே. பொதுமக்களுக்கு தானே. அச்சுதனுக்கா சேவை பண்றீங்க நீங்க? பொதுமக்களுக்கு தானே சேவை பண்றீங்க. அதை செய்யுங்களேன். நீங்கள் சனத்தின் வரிப்பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது.
அழுது அழுது அழுதுதான் நாங்கள் ஜீவிக்கிறோம் இந்த நாட்டில். நாங்கள் அழுது அழுதுதான் ஜீவிக்கிறோம்.
மீடியா பாருங்க.
வடிவத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்கணும். உண்மையிலே ஒரு மேலதிகாரி உத்தரவு ஒன்று வழங்கினால் அது அவருக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அதை நிராகரித்து விட்டு தன் பணியை செய்து கொண்டிருக்கலாம். அதற்கு அடுத்து அந்த மேலதிகாரி என்ன நடவடிக்கை எடுக்கான்னு நீங்கள் பார்க்கலாம். உங்களோட பக்கத்தில் நியாயம் இருந்தால் ஒரு டாக்டர்ஸும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, போராட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் தங்களோட பணியை தொடர்ந்து ஆட்டிக்கொண்டே இருக்கலாம். இந்த மேலதிகாரி அடுத்த நடவடிக்கை எடுப்பதற்கு அவரை முடிவு வேண்டாம், எடுப்பார், இல்லாட்டி எடுக்காம விடுவார். இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஒரு சின்ன பிரச்சனையை பொதுமக்களோட கையில் ஒப்படைச்சு அவர்களை போராட விட்டு தங்களை பதவிகளை பாதுகாக்க நினைக்கிறது டாக்டருக்கு அவமானம். உண்மையில் அப்படி செய்யக்கூடாது. நானும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தன், இதான் செய்வேன். நான் எனக்கு மேலே வழங்கிய உத்தரவு பிள்ளை என்று சொன்னால் அதுக்கு நியாயம் என்னிடம் இருந்து என்று சொன்னால் நான் கீழ்ப்படிய மாட்டேன், கீழ்ப்படியாக நான் பணியாற்றுவேன். அடுத்த ஸ்டெப் அவர் எடுக்க மாட்டார். அவற்றை பக்கத்தில் நியாயம் இருந்தால் தான் எடுப்பார், இல்லாட்டி எடுக்க மாட்டார். ஏன் அதை விடுத்து எல்லாரையும் திரட்டி கொண்டு வெளியில் போனீங்கன்னு என்ன தெரியல. ஒரு பிள்ளையான நடவடிக்கை. ஆகையால் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவளிக்கிறோம்.
நிறைய இளைஞர்களை தான் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு கொண்டு இருக்கணும்.
உள்ளுக்கு உள்ளுக்கு.
மருத்துவமங்கள் உயிராடு, மருத்துவமங்கள் உயிர்நாடு, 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 மருத்துவ மங்கள் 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 உயிர்நாடு, பணியே செய்யாதவர்கள் பணி புறக்கணிப்பார். பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணி புறக்கணிப்போம்.
என்ன உள்ள வாங்க.
மருத்துவமங்கள் உயிராடு, மருத்துவமங்கள் உயிராடு, மருத்துவமங்கள் உயிராடு, மருத்துவமங்கள் உயிராடு, மருத்துவ மங்கள் உயிராடு, மருத்துவ மங்கள் உயிராடு, மருத்துவ மங்கள் உயிராடு, மருத்துவ மங்கள் உயிராடு.
விளையாடாதே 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 விளையாடாதே
விளையாடாதே விளையாடாதே. மின்பிறப்பாக்கிக்கு கொடுக்கப்பட்ட பணம் எங்கே? மின்பிறப்பாக்கிக்கு கொடுக்கப்பட்ட எங்கே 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 எங்கே? ஈடுபட்ட பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை, பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை இடமாற்றம் செய், இடமாற்றம் செய், இடமாற்றம் செய். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை இடமாற்றம் செய். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை
வேண்டாம் வேண்டாம், பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்கள் வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். புதிய வைத்தியர்கள் வேண்டும், புதிய வைத்தியர்கள் வேண்டும், வேண்டும் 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 வேண்டும். விளையாடாதே விளையாடாதே, நோயாளி விளையாடாதே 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 விளையாடாதே. புதிய எம்எஸ்ஐ சேவையை செய்ய விடு. புதிய எம்எஸ்ஐ, புதிய எம்எஸ்ஐ, புதிய எம்எஸ்ஐ, புதிய எம்எஸ்ஐ, புதிய எம்எஸ்ஐ.
பார்த்தீங்கன்னா இப்போ பேரியர்லாம் கொண்டு வந்து வைவிடுது ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால். என்னென்னா போராட்டக்காரர் உள்ள போகாமல் இருக்கிறக்காக பார்த்தீங்கன்னா இப்போ பாதுகாப்பு பெரியர்லாம் கொண்டு வந்து வைக்கணும்.
chavakacheri ஆதார வைத்தியசாலையின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் இரவு தொடக்கம் ஆரம்பித்து தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக எல்லா மாவட்டங்களிலும் kilinochchi, mullaithivu, வவுனியா ஆகிய நெருங்கிய மாவட்டங்கள், யாழ்ப்பாணம் மாவட்டம், எல்லா மாவட்டங்களிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் வந்து இங்கே தங்கியிருக்கின்ற உறவுகள் எல்லோரும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மேலே இந்த எங்களுடைய தென்மராட்சியுடைய வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காகவும் இந்த இயல்பு நிலையை மீளவும் உருவாக்குவதற்காகவும் வருகை தந்து இந்த ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக உடனடியாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோரும் வருகை தந்து உடனடியாக உங்களுடைய ஆதரவை நல்குவதனூடாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய மிக முக்கிய வைத்தியசாலையான இந்த ஆதார வைத்தியசாலை, chavakacheri ஆதார வைத்தியசாலையினுடைய இயல்பு நிலையை பாதிப்பு, இயல்பு நிலையை வைத்தியசாலைக்கு கொண்டு வருவது மட்டுமல்லாது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடைஞ்சலும் தடைகளையும் நீக்கி இந்த வைத்தியசாலை ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக, உதாரணமாக kilinochchi புனேரி, அதே போல் பழைய kilinochchi, பழைய கிளாலி, இங்கால கருக்கா, இங்கால நாவக்குழி, எல்லா கைதறி நாவக்குழி எல்லா பிரதேசங்களுக்கும் உரிய நோயாளர்கள் எல்லோரும் இங்கே தான் சமூகம் கொடுக்கிறார்கள்.
பாதிக்காத
அது மாத்திரமில்லை, ஏனையின்
இலங்கையிலே 60 GS பிரிவை கொண்ட பிரதேசம் தென்மராட்சி.
வீதியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் தர வைத்தியசாலையாக இந்த வைத்தியசாலை இருக்குது. ஆனாலும் இந்த சேவைகள் வந்து திருப்தி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுது. இதுக்கான வளங்கள் இருக்குது. ஒரு சில வளங்களை மட்டும் இங்கே அனுப்பாதால இந்த வைத்தியசாலையினுடைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். அந்த உண்மையில இதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக இந்த வைத்தியசாலைக்கு உரிய பதவி நிலை வைத்தியர்களை நியமிப்பதோடு உரிய வளங்களை வழங்கி இந்த மக்களுடைய, இந்த நோயாளர்களுடைய இந்த சேவையை மிக விரைவாக உடனடியாக நிவர்த்தி செய்து இந்த மக்களுக்கான சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். அது மாத்திரமில்லை, உடனடியாக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள் பஸ் வண்டிகள், அதே போல நடையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதே போல வாகனங்களை வருகை, தயவு செய்து இந்த வாகனங்களை இந்த பகுதியை விட்டு கொஞ்சம் தள்ளி நிறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் வந்து கொண்டிருக்கும் போது இந்த இடவசதி போதாமல் இருக்கிற காரணத்தினால் இதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் உண்மையில போலீசார் எல்லா தரப்பினரும் இதுக்கு இந்த எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கார். எந்த விதமான தடைகளையும் வழங்காமல் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கார். அதை விட எங்களுடைய ஊடகவியலாளர்கள் உடனுக்குடனே செய்திகளை உலகெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது நிச்சயமாக நான் இன்றிலிருந்து எங்களுடைய இந்த வைத்தியசாலை நிச்சயமாக ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக மிக ஒரு உன்னதமான சேவை செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக நிச்சயமாக வரும். அதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பை நான் வேண்டி நிற்கிறேன். எங்களுடைய இந்த பங்கு கொண்ட மக்கள், இன்னும் பங்கு பெற்ற இருக்கிற மக்கள் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மிக உன்னதமான ஒரு போராட்டமாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று கேட்டு நிற்கிறேன். நன்றி.
தென்மராட்சி 60 DS GS.
வீதிக்கு வராமல் நீண்டு கொண்டு போனால் நல்ல நான் நினைக்கிறேன்.
தவிர்க்க முடியாம ஒரு பிரச்சனை வந்தாலும் அது எங்களுக்கு ஆமா பிரச்சனை உண்டாகும்.
போலீஸார் பார்த்தீங்கன்னா இப்போ ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்துக்கு.
எல்லாம்
பாருங்க எவ்வளோ மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறோம். இந்த வீதியோரத்தில் பார்க்க உங்களுக்கு தெரியும்.
இந்த என்ன ஓட்ட கல் இருக்குது, அந்த கல்லு கிட்டவா கூடுதலாக எல்லாரும் ரெண்டாவது உதவியாக இருக்கும். இந்த ஊடகவியலாளர்களும் கொஞ்சம் கிட்டவா, அதாவது வீதியின் ஊடக கவனத்தையும் வச்சுக்கொண்டு உங்களோட பாதுகாப்பை வச்சுக்கொண்டு செய்யும்.
பார்த்தீங்களா இருந்தால் போலீஸார்ட்ட வாகனங்களும் வந்த வண்ணம் இருக்குது. நிறைய போலீஸாரை வந்து இதில் வந்து நிறுத்தி இருக்கணும். வாகனம் இதை பழுதடைஞ்சு விட்டு நினைக்கிறேன். பார்த்தீங்களா இருந்தால் இப்போ டாக்டரை வந்து அர்ஜுனா வந்து கைது செய்தாச்சுன்னு சொல்லப்படுது. இது உண்மை என்ற தெரியல. ஏனெண்டா எஸ்டிஎஃபோட வந்து ஜட்ஜோட வந்து கைது செய்ததாக கூறப்படுது. நீங்கள் இதில் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸார், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அதே மாதிரி எஸ்டிஎஃப் எல்லாருமே நிற்கணும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் வந்து திரண்டு வந்திருக்கணும் இந்த இடத்துல. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேரம் செல்ல செல்ல மக்கள் வந்த வண்ணம் இருக்கணும். நிறைய மக்கள் வந்த வண்ணம் இருக்கணும். இந்த வீதியோரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லேருந்து இங்கேருந்து யாழ்ப்பாணமே தான் கொண்டு போயினோம். இந்த வைத்தியரை வந்து பணி பஸ்கரிப்பு செய்ததால்.